So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம் கிளாஸ் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஜிகே இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே வந்து யூடியூப்லயும் ஒன் பை ஒன்னா கிளாஸ் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அதுல நம்ம இலக்கணத்துக்கு ஸ்பெஷல் கிளாஸ் நான் சொல்லியிருந்தேன். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இலக்கணத்துக்கு ஸ்பெஷலா டாபிக் வைஸ் கிளாஸ் இருக்கும், புக் வைஸ் கிளாஸ் இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். மோஸ்ட்லி வந்துட்டு நெக்ஸ்ட் இயர், அதாவது நெக்ஸ்ட் இயர் ஃபெப்புக்குள்ள இலக்கணம் டாபிக் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் இன்டெப்தா முடிக்கலாம் அப்படிங்கிறத பிளானு. ஸோ இது இலக்கணம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி தமிழ்ல போட்டிருந்த மாதிரி தான் நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அது ரசிக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த டாபிக் மறக்கிறது, கஷ்டப்பட்டு படிக்கிறது, ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம ரொம்ப ரசிச்சு படிக்கலாம். ஒன்ஸ் அது புரிஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளவு அழகா யோசிச்சிருக்காங்க, தமிழ் வந்துட்டு எவ்வளவு அழகான மொழி அப்படின்னு நம்மளுக்கு புரியும். ஓகேங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப இங்கிலீஷ்லலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்பெசிபிக்காலாம் வந்துட்டு வார்த்தைகள் இருக்காது. ஆனா அப்படி கிடையாது. இப்ப நம்மளோட அதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஸ்பெசிபிக்கான வார்த்தை, அது மீனிங் புரியுற மாதிரி. இப்ப பாகற்காய்னா கசப்பு காய் வைக்காம பாகு அல்லாத காய் நம்மளாம் படிச்சிருப்போம்ல. சோ அந்த மாதிரி ரொம்ப இனிமையா இருக்கும். தமிழ் வந்து ரொம்ப இனிமையான மொழி. அது எப்பன்னா நம்ம புரிஞ்சுக்கிறப்பதான். ஓகேங்களா? அந்த டாபிக் புரிஞ்சிச்சு அப்படின்னா, ஆனா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கஷ்டமா இருக்கும் இலக்கணம் புரியுது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய பேர் கஷ்டமா தான் இருக்கும். நம்ம பிறந்ததுல இருந்து பேசுற மொழி தான், அது இன்னும் கொஞ்சம் டெப்தா புரிஞ்சுக்க போறோம், அவ்வளவுதான். ஒன்ஸ் நீங்க இலக்கணத்தை ரசிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எங்க இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஈஸியா போடுவீங்க, அது ஜாலியா பண்ணுவீங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரிதான் நம்மளோட கிளாஸும் இருக்க போகுது. சோ அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா அது என்னைக்குமே நமக்கு லைஃப் லாங் மறக்காது. ஓகேங்களா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ஒருமை பன்மை வேறுபாடு பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒருமை பன்மை வார்த்தையிலே இருக்கு. ஒருமைனா என்ன? ஒருத்தங்கள ஒரு பொருள். பன்மைனா என்ன? ஒரு பல இல்ல பல பொருட்கள், அவ்வளவுதான். ஓகேங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் திணை மரபு. திணை மரபு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம ஒருமை பன்மை ஈஸியா புரிஞ்சுக்கலாம். திணை மரபுனா என்ன? உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம் பொருளை. ஓகேங்களா? இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் பிரிக்கிறோம். ஓகேங்களா? அதுல உயிர் உள்ள ஆறறிவுடைய மக்கள் மட்டும்தான் உயர்திணை. ஓகேங்களா? உயர்திணைனா யாரு? மக்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஹியூமன்ஸ் மட்டும்தான் இது உயர்திணை. அக்ரிணை. அக்ரிணை வந்துட்டு உயிருள்ள மத்த பொருட்கள், சாரி உயிருள்ள மத்த உயிரினங்கள், செடி கொடி, நாய் எல்லாமே, நாய், விலங்கினம், பறவைகள் எல்லாமே என்னது? உயிர் உள்ளதுதான் அது. ஆனா அதுக்காக உயர்திணையா கிடையாது, அது அக்ரிணை. மக்கள் தவிர மீதி எல்லாமே அக்ரிணை. சிம்பிளா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ஏன் அக்ரிணைன்னு வச்சுக்காங்கன்னா, உயர்திணைனா கொஞ்சம் உயர்வான திணை. ஓகேங்களா? அக்ரிணைனா அப்ப அடுத்து அதுக்கு ஆப்போசிட்னா தாழ்திணை அப்படின்னு தானே வைக்கணும். ஏன் அப்படி வைக்கலன்னா, அல் திணை அப்படின்னு வச்சிருக்காங்க. அதாவது உயர்வு அல்லாத திணை. அதையும் தாழ்வு அப்படிங்கிற நெகட்டிவ் வேர்டு யூஸ் பண்ணாம அல்லாத திணைன்னு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா நான் ஏன் சொல்றேன் தமிழ் ஏன் இவ்வளவு இனிமையாகுதுன்னா, நெகட்டிவான வேர்டை எந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ அழகா பேர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? உயர்வு அல்லாத திணைன்னு தான் சொல்லணும். தாழ்வான திணை, எனக்கு கீழ்மையான திணை அப்படி கிடையாது. சோ அல்லாத திணை, அல் பிளஸ் திணை அக்ரிணை. ஓகேங்களா? புரிஞ்சா? ஓகே. இப்போ உயர்திணை அக்ரிணை என்னன்னு புரிஞ்சுதுல? உயர்திணை அப்படின்னா என்ன? மக்கள். உயர் அக்ரிணை அப்படின்னா என்ன? ஹியூமன்ஸை தவிர இது எல்லாமே அக்ரிணை. ஓகேங்களா? உயிர் இருந்தாலும் சரி, உயிர் இல்லாட்டியும் சரி, உயிரினம் சரி, உயிரினம் உயிரற்ற பொருட்கள் எல்லாமே என்னது? அக்ரிணை. ஓகே, இப்ப இது புரிஞ்சுச்சா? இப்போ இந்த உயர்திணை இருக்குல்ல, இந்த உயர்திணையில நான் என்ன சொன்னேன்? மக்கள் மட்டும்தான் உயர்திணைன்னு சொன்னேன். மக்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். என்னது? ஆண் பெண், அவ்வளவுதான். ஓகேங்களா? மக்களை ரெண்டு வகையா பிரிச்சோம்னா ஆண் பெண். அப்ப ஆண் பால் பெண் பால். அப்ப அந்த உயர்திணை திருப்பியும் பிரிச்சோம்னா அதுதான் பால் மரபு. ஓகேங்களா? ஆண் பால் பெண் பால். சோ அது இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். அக்ரிணையிலும் அக்ரிணை உயிர்களையும் ஆண் பால் பெண் பால் இருக்கு. சோ நம்ம அதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உயர்திணையில பால் மரபு. அக்ரிணை உயர்திணை ரெண்டுமே சேர்ந்து பால் மரபு. மக்கள் அப்படின்னு உயர்திணையில பிரிச்சிட்டோம்னா ரெண்டே ரெண்டு தான். ஓகேங்களா? ஆண் பால் பெண் பால். இனியும் என்னன்னா பலர்பால். இது என்ன பலர்பால்னா, இப்போ நான் தனியா இருக்கேன்னா நான் பெண் பால், நீங்க ஒருத்தர் தனியா இருக்கீங்க ஆண் பால். ஓகேங்களா? இப்ப நிறைய பெண்கள் நிறைய ஆண்கள் சேர்ந்திருக்காங்க, நிறைய பெண்கள் இருக்காங்க, நிறைய ஆண்கள் இருக்காங்க. அப்ப அது என்னது? பலர்பால். ஓகேங்களா? அது ஆண்கள் சேர்ந்திருந்தாலும் சரி பெண்கள் சேர்ந்திருந்தாலும் சரி ஒன்றுக்கு மேற்பட்ட மக்கள், அது என்னது? பலர்பால். ஓகேங்களா? அப்ப என்னது? உயர்திணைனா ஆண்பால் பெண்பால் பலர்பால், அவ்வளவுதான். அடுத்து அக்ரிணையும் அதே மாதிரி பிரிக்கிறோம். அக்ரிணையில ஆண்பால் பெண்பால்லாம் கிடையாது, ஒன்றன் பால் பலரின் பால். ஓகேங்களா? அக்ரிணையிலையும் ஒரு பொருள் மட்டும்தான் இருக்குமா? நிறைய பொருள் இருக்கும்ல. இங்கதான் ஒருமை பன்மையா நம்ம பிரிக்கிறோம். புரிஞ்சுங்களா? சோ உயர்திணை பொறுத்த வரைக்கும் ஆணாவும் பிரிக்கிறோம் பெண்ணாவும் பிரிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இருந்தா பலர்பாலா பிரிக்கிறோம். அக்ரிணையில ரெண்டே பிரிவினை தான், ஆண் பெண்லாம் கிடையாது. ஒண்ணு அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது இருந்தா நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு நாய் இருக்கு, அது வந்துட்டு அது பெண் நாய் அப்படிங்கிறதுக்காக அவள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஆண் நாய் அதுவும் அதுதான். அப்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒண்ணு இருந்தா அது. ஓகேங்களா? பல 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 நாய்கள் இருந்துச்சுன்னா அவை அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? இங்க ஆண் பால் பெண் பால் நமக்கு தெரியாது. சோ ஒன்றன் பால் பலரின் பால், ஒண்ணு இருக்கா நிறைய இருக்கா, அவ்வளவுதான். இதுல அக்ரிணையில. ஓகேங்களா? இது என்னது அப்போ?
ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நான் கொடுக்குற பிடிஎஃப் அப்படியே ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சு அப்படியே பார்க்காதீங்க. நான் இப்போ நல்லா சொல்றேன் அப்படின்னா அது உங்களுக்கு ஏதாவது நோட் பண்ணி வச்சுட்டா ஈஸியா இருக்கும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது புரியாததான் நான் சொல்றேன், மோஸ்ட்லி எல்லாமே தெரிஞ்சதா தான் இருக்கு. இன்கேஸ் நான் புரியாம சொல்றேன் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஏதாவது சொல்றேன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஆண் பால் அப்படின்னா என்ன? ஆண் யாரா இருந்தாலும் சரி, மக்கள்ல ஆண் யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தர் இருக்காங்கன்னா அது வந்து ஆண். இப்ப ரெண்டுமே ஆண் பால் பெண் பால் ரெண்டுமே இருக்குல்ல, இந்த ஆண் பால் பெண் பால் ரெண்டுமே வந்துட்டு ஒருமை, ஒருத்தவங்க தான். அடுத்தது இந்த பன்மை. ஓகேங்களா? ஒருமை பன்மை, உயர்திணையில ஒருமை பன்மை ரெண்டு. அந்த ஒருமையில ஆணா பெண்ணாங்கிறது. ஓகேங்களா? இப்ப ஆண் பால், ஆண் பால்ல ஒருத்தர் இருக்காரு. ஒருத்தர் இருந்தாங்கன்னா இது ஒருத்தர் அப்படின்னா ஒருமையில சொல்லுவோம். அது யாரு அப்படின்னா எக்ஸாம்பிள் வீரன், தலைவன். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி எப்படி வேணா சொல்லலாம். ஓகேங்களா? ஆசிரியர் அப்படிங்கிறது ஆண் பாலா பெண் பாலா? சாரி, ஆசிரியர்கள் ஆண் பாலா பெண் பாலா? பலர்பால். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ஆசிரியை அப்படின்னா பெண் பால். ஓகேங்களா? ஓகே, ஆண் பால் அப்படின்னா வீரர், தலைவன். இதுல பேரும் வரலாம், நேமும் வரலாம். ஓகேங்களா? கபிலன், கந்தன், என்ன வேணா வரலாம். அதை பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு ஒரு வார்த்தை, அதை பார்த்தா அது ஆணை குறிக்குதா ஒரே ஆணை குறிக்குதா, அப்ப அது ஆண் பால், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஆண், கந்தன், அவன், இவன் கூட வரலாம். ஓகேங்களா? அவன், இவன், இதெல்லாம் பாருங்க, வார்த்தையில சும்மா சொல்லி பாருங்க. அவன் அப்படின்னா யாரோ ஏதோ ஒரு ஆணை சொல்றாங்கன்னு தெரியுதுல, ஆனா ஒரு ஆணுங்கிறது உங்களுக்கு தெரியுதுல, அவ்வளவுதான். அவர்கள் சொன்னாதான் பல ஆண். இப்போ ஒரு ஆணை குறிக்கிறாங்கன்னா அது அவன், அவ்வளவுதான். அப்புறம் வேற என்ன எக்ஸாம்பிள் எல்லாம்? கந்தன், அவன், இவன், வந்தவன், சென்றவன், போனவன், படித்தவன், என்ன வேணா சொல்லலாம். அது எல்லாமே என்னது? ஆண் பால் தான். அதுக்காக வந்துட்டு அது ஆண் பாலை குறிக்குதுன்னு தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பெண் பால். பெண் பால் பாருங்க, தலைவி, நடிகை, ஆசிரியை, என்ன வேணா நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அவள், இவள், அப்புறம் மாலதி, அது மாதிரி பேரும் சொல்லலாம். ஓகேங்களா? என்ன வேணா சொல்லலாம். அடுத்து பலர்பால். பலர்பால் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் சரி, நிறைய ஆண்கள் இருந்தாலும் நிறைய பெண்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண் அல்லது பெண்கள், ஆண் மற்றும் பெண்கள், அதுதான் எனக்கு பலர்பால். ஓகேங்களா? சோ பலர்பால் என்ன? தலைவர்கள், வீரர்கள், ஆண்கள் வருதானே? ஆண்கள் இருக்கு. சோ ஆண் பால், அது ஆண்கள் கொடுத்த ஆண் பாலா கிடையாது. ஏன்னா நிறைய ஆண்கள், சோ அதனால அது பலர்பால்ல வந்துடும், ஆண் பால் கிடையாது. ஆண்கள்னு சொன்னா அது ஆண் பால்ல வருமா? வராது, பலர்பால்ல தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது ஆசிரியர்கள், பெண்கள், மக்கள், மாணவர்கள், மாணவன், மாணவி அப்படின்னா ஆண்பால் பெண்பால். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எழுதிட்டே போகலாம். அடுத்தது அக்ரிணை வரலாம். அக்ரிணையில என்ன? ஆண்பால் பெண்பால்லாம் கிடையாது. ஒண்ணு இருக்கா ரெண்டு இருக்கா, அவ்வளவுதான். யானை, ஒரே ஒரு யானையை சொல்றாங்க, ஒன்றன் பால். யானைகள், நிறைய யானைகள் இருக்காங்க, சோ அதனால பலவின் பால். பசு ஒன்றன் பால், பசுக்கள் பலவின் பால். சோ விலங்கு மட்டும்தான் அக்ரிணையா? கிடையாது. பேனா, பேனாக்கள், புத்தகம், செடி, கொடிகள் எல்லாமே என்னது? எல்லாமே வந்துட்டு அக்ரிணை தான். ஓகேங்களா? அக்ரிணைல ஒண்ணு இருக்கா பல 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 இருக்கா அப்படிங்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்துச்சுன்னா பலவின் பால். ஓகே, அடுத்தது இப்போ நம்ம பல ஒன்றன் பால் பார்த்தாச்சு. ஒன்றன் பால், பலவின் பால், ஆண் பால், பெண் பால், பலர்பால், இந்த அஞ்சு தான். இந்த அஞ்சு பேஸ் பண்ணி தான் இந்த டாபிக் ஃபுல்லாமே. இந்த அஞ்சு என்னன்னு தெரிஞ்சுன்னா நீங்க ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அஞ்சு பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகே, இந்த அஞ்சு பால் இருக்குல்ல, பால் மரபுல அக்ரிணைக்கு 3, சாரி உயர்திணைக்கு 3, அக்ரிணைக்கு 2, அஞ்சு பால் இருக்குல்ல. இந்த அஞ்சு பாலையும் பத்தி பேசுறப்போ அல்ல அப்படின்னு சொல்லி நெகட்டிவா அவங்களை பத்தி சொல்றோம். இப்ப வந்து இவர் வந்துட்டு மாலதி கிடையாது, இவங்க வந்துட்டு மாலினி கிடையாது, இவங்க வந்துட்டு இவர் ஆசிரியை அல்ல, ஓகேங்களா, இவர் ஆசிரியர் அல்ல அப்படின்லாம் சொல்றோம்ல. சோ அப்ப அதுக்கு அந்த அல்ல அப்படிங்கிற வார்த்தைய எந்த பாலை வச்சு எப்படி மாத்தி எழுதணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு எல்லா புக்கையும் நான் கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஒருமை பன்மை ரிலேட்டடா எல்லாத்தையும் ஓர்சலா நீங்க கோர்வையா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒருமையில வருதுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உயர்திணையில. ஓகேங்களா? ஒருமையில வருது நான் அல்லேன். ஓகேங்களா? ஒருமையில வந்துச்சுன்னா இது அல்லேன். ஓகேங்களா? பன்மையில வருது, அப்ப என்ன அர்த்தம்? நாம் அல்லோம். ஓகேங்களா? இது ரெண்டுமே என்னது? உயர்திணை. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? உயர்திணையில தன்மை பெயர். தன்மைனா என்ன? தன்னை குறிச்சா அது என்னது? தன்மை. நான் ஆல்ரெடி இது பேசிக் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். தன்னை குறிச்சா தன்மை. நான் வந்து என்னை குறிச்சு சொல்றேன், என்னை குறிச்சு ஒருமையா நான் சொல்றேன், ஒருமையா சொல்றேன், நான் இல்ல அப்படின்னு. அத நான் அல்லேன். ஓகேங்களா? இன்னொருத்தங்களை நான் சொல்றேன். ஓகேங்களா? இன்னொருத்தவங்க, சாரி, என் கூட சேர்த்து 4 பேர்த்த சேர்த்து நானே சொல்றேன், பன்மை. அப்ப நான் என் கூட 2 பேர் இருக்காங்க, அப்ப என்ன சொல்லுவோம்? நாங்க இல்ல அப்படின்னு சொல்லுவோம்ல. சோ அப்ப நான் அல்லோம். ஓகேங்களா? நாம் அல்லோம், நான் அல்லேன். ஓகேங்களா? அல்லன் கிடையாது, அல்லேன். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், எழுதி கூட வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? அடுத்தது ஏன்னா அல்லன் அப்படிங்கிறது பின்னாடி வரும். ஸோ எது எதுக்கு அந்த நெகட்டிவ் வேர்டு எப்படி மாத்தி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்தது முன்னிலையில. ஓகேங்களா? முன்னிலையில ஒருமையா இருக்கு. நான் முன்னிலையில என்ன, தன்மைனா என்ன பத்தி பேசுறேன், முன்னிலைனா உங்களை பத்தி நான் பேசுறேன், நான் உங்களை பத்தி பேசுறேன். ஓகேங்களா? படர்க்கை அப்படின்னா என்னது, இன்னொருத்தங்களை பத்தி உங்ககிட்ட பேசுறேன். ஓகேங்களா? ரெண்டு பேர் பேசுறாங்க, நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். நான் வந்து என்னது தன்மை, எனக்கு நான் தன்மை. ஓகேங்களா? நீங்க ஆப்போசிட்ல நான் உங்ககிட்ட பேசுறேன்ல, நான் யார்கிட்ட பேசுறேன்னா அவங்க யாரு, எனக்கு முன்னாடி இருக்கவங்க முன்னிலை. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் இல்லாம ரெண்டு பேர் இருக்கோம், நம்ம வேற யாராவது பத்தி பேசுறோம், அவங்க அந்த கான்வர்சேஷன்லயே இல்ல, அப்ப அவங்க யாரு, படர்க்கை. ஓகேங்களா? இப்போ நான் முன்னிலை உங்களை பத்தி பேசுறேன். இப்ப நீங்க வந்து என்ன பத்தி பேசுறீங்கன்னா நான் உங்களுக்கு யாரு, முன்னிலை. ஓகேங்களா? நம்ம யார்கிட்ட பேசுறோமோ நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அதுதான் முன்னிலை. சிம்பிள். ஓகேங்களா? முன்னிலையில ஒருமையா சொல்றேன், உங்களை சொல்றேன், நீ அல்லை. ஓகேங்களா? முன்னிலையில ஒருமையா நான் சொல்லணும், ஒருத்தரை பத்தி சொல்றேன், நீ அல்லை, நீ இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு நீ அல்லை. ஓகேங்களா? நீ அல்லை. இப்ப நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, அப்ப நான் என்ன சொல்லணும், பன்மையா சொல்லணும், நீர் அல்லீர். ஓகேங்களா? என்னது, நீரீர் அல்லது நீர். ஓகேங்களா? நீரீர் அல்லீர். பன்மையில சொன்னா நீரீர் அல்லீர் முன்னிலையில சொல்றதுக்கு. ஓகேங்களா? முன்னிலை ஒருமைனா நீ அல்லை, பன்மைனா நீரீர் அல்லீர். ஓகேங்களா? அடுத்தது படர்கை. படர்கைனா என்ன சொன்னாங்க, நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கோம், எனக்கு முன்னாடி நீங்க இருக்கிறனால நான் உங்களை சொன்னேன்னா நான் முன்னிலை எனக்கு நீங்க. இன்னொருத்தங்க சம்பந்தமே இல்லாம கான்வர்சேஷன்ல இல்லாதவங்க யாரு, படர்கை. நம்ம ரெண்டு பேரும் யாரை பத்தி பேசுறோமோ அவங்கதான் படர்கை. ஓகேங்களா? படர்கை. படர்கையில வந்து ஆண்பால் அப்படின்னா, ஓகேங்களா? படர்கையில ஆண்பால் அப்படின்னா அவன் அல்லன். நான் அவன் யாரையோ பத்தி பேசுறேன், அவன் அப்ப என்னது அல்லன். அல்லேன் எப்போ வரும், எனக்கு வரப்போ. அல்லேன் அப்படின்னு எப்போ வரும், நான் அல்லேன், அல்லன். புரிஞ்சுங்களா? அன். இன்னும் எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இங்க பாருங்க, நான் அல்லேன்னு இருக்குல்ல, இப்ப நான் சும்மா நான் பேசுறேன் உங்ககிட்ட. ஓகேங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன் உங்ககிட்ட, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்னா வரமாட்டான் அப்படின்னு சொல்லுவேன். நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்னா வரமாட்டான்னு சொல்லுவேன். வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன சொல்றேன், வரமாட்டேன் அப்படின்னு என்ன சொல்றப்ப ஏன் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்றேன். அப்ப அல்லேன், அல்ல அல்ல அப்படிங்கிறப்ப என்ன யூஸ் பண்ணணும், ஏன் தான் யூஸ் பண்ணணும். அப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சில நேரம் கன்ஃபியூஸ் ஆகும், இங்க நான் அல்லன் வருமா அல்லேன் வருமான்னு வரும். அப்ப நீங்க சொல்லிக்கோங்க, நான் நெகட்டிவ்ல ஏதாவது பேசுறேன், நான் பேச மாட்டேன், நான் படிக்க மாட்டேன், ஏன் ஏன் அப்படின்னு வருதா? சோ அப்ப அது என்னது, அல்லேன். ஓகேங்களா? அடுத்து படர்கையில அவன், அவன் படிக்க மாட்டான், அவன் வரமாட்டான், ஆண் ஆண் ஆ தான் யூஸ் பண்றோம். அப்ப இங்க என்ன வரும், அன் வரும். ஓகேங்களா? அவன் அல்லன். இப்ப பெண் பால் இருந்தா அவள் அல்லன், அவ்வளவுதான், சிம்பிள். அவள் வரமாட்டாள், அவள் அல்லன். ஓகேங்களா? பலர்பால். பலர்பால்னா அவர் வரமாட்டார், அப்போ அவர் அல்லர்.
ஓகேங்களா? படர்க்கை ஃபுல்லாமே ஆ சவுண்ட் தான் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து உயர்திணை இதோட முடிஞ்சிச்சு. உயர்திணை இதோட முடிஞ்சிச்சு. அடுத்து அக்ரிணை. அக்ரிணை பாருங்க. இப்போ அக்ரிணையில ஏன் தன்மை முன்னிலை இல்லைன்னா, ரெண்டு விலங்குகளோ ரெண்டு செடிகளோ பேசிக்குமா? பேசினாதானே தன்மை பேசுற. நான் வந்துட்டு தன்மை ஆப்போசிட்ல இருக்க நீங்க முன்னிலை படுறகைன்னு வரும். ரெண்டு விலங்கு பேசிக்குமா? பேசாது. மக்களாகிய நம்ம தான் அந்த அக்ரிணை பொருட்களை பத்தி பேசுறோம். சோ அதனால நம்ம தான் அக்ரிணை பொருட்களை பத்தி பேசுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ரெண்டு பேரும் அக்ரிணை பொருளை பேசலாம். அந்த பொருள் நம்மள பேசுமா? பேசாது. அப்ப நம்ம தான் பேசுறோம் அப்படிங்கிறப்ப அது என்னது? படர்க்கை. நம்ம எதை பத்தி பேசுறோம்? படர்க்கை. சோ அதனால அக்ரிணை வந்துட்டு படர்க்கை பொருளில் மட்டுமே வரும். ஓகேங்களா? அது கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஒன்றன் பால். ஒன்றன் பால்ல ஒரு பொருளை பத்தி நான் பேசுறேன். ஓகேங்களா? ஒரு சேரை பத்தி பேசுறேன். அந்த டேபிள் அப்படின்னா அது அன்று, அந்த டேபிள் இல்ல, அது அன்று. ஓகேங்களா? அன்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒன்று, ஒன்றை குறிப்பதால் அது அன்று. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? அடுத்தது பலவின் பால். பலவின் பால்னா அவை. ஓகேங்களா? அவை பல. அப்போ அவை அல்ல. பலவற்றை குறிப்பதால் அல்ல, ஒன்றை குறிப்பதால் அன்று, பலவற்றை குறிப்பதால் அல்ல. ஓகேங்களா? சோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கிறதுதான் இதெல்லாம் சொல்றேன். இது இதுலயே இதெல்லாம் வரும். இதுதான் கிராமர், மனப்பாடம் பண்ணணும். பட் ஞாபகம் வைக்கிறதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வேறு, உண்டு, இல்லை. இந்த இது இருக்கு இல்லையா? இந்த மூணு வார்த்தையுமே மூவிடத்திற்கும் ஐந்து பால்க்கும் பொதுவாக வருமாமா. ஓகேங்களா? அதை என்ன சொல்றேன்னா, இப்ப அல்ல அப்படிங்கிற வார்த்தையவே முன்னாடி என்ன வேர்டு இருக்கு, அது தன்மையா, படர்கையா, உயர்திணையா, அக்ரிணையாங்கிறத பொறுத்து நம்ம மாத்தி பேசுறோமா? ஆனா இந்த வேறு, உண்டு, இல்லை இருக்குல்ல, நம்ம மாத்தி பேச மாட்டோம். இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கலாமா அதுக்கு? இப்ப இல்லைன்னு இருக்குன்னு வைங்களேன். இப்ப இந்த இல்லைங்கிற வார்த்தை இருக்கு, தன்மையில இருக்கிற நான். அப்ப என்ன சொல்றேன்? நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இல்லைங்கிற வார்த்தை அல்ல யூஸ் பண்ணல, இல்லைங்கிற வார்த்தை யூஸ் பண்றேன். ஓகேங்களா? இப்ப உங்களை சொல்றேன், அப்போ என்ன சொல்லுவேன்? நீ இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு பொருளை பத்தி பேசுறேன், அது அது இல்லை அப்படிதான் சொல்லுவேன். ஓகேங்களா? அப்போ ஒன்றன் பால்ல இருந்தாலும் சரி, ஒன்றன் பால், பலவின் பால், ஆண் பால், பெண் பால், பலப்பால், ஐந்து பால்களுக்கும் தன்மை, முன்னிலை, படர்க்கை மூணுக்குமே எந்த வார்த்தை நீங்க யூஸ் பண்ணாலும் இல்லைங்கிறது மாறாது. அதே மாதிரிதான் வேறு, உண்டு. வேறு அப்படிதான், நான் வேறு, நீ வேறு, அவர் வேறு, அது வேறு, அவை வேறு. ஓகேங்களா? உண்டு அப்படின்னா நான், என்னிடம் புத்தகம் உண்டு, உன்னிடம் புத்தகம் உண்டு, அவை உண்டு, அது உண்டு. ஓகேங்களா? சோ எப்படி சொன்னாலும் வார்த்தை மாறாது அப்படின்னு சொல்றாங்க. இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து கொஸ்டின் கேட்க கூட வாய்ப்பு இருக்கு.
இப்படி புரிஞ்சு படிச்சிட்டீங்கன்னா நம்ம என்னைக்குமே மறக்காது. நம்மளோட லைஃப்ல நம்ம என்ன பேசுறோமோ அது கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஓகேங்களா? அதை செய்வது நான் அன்று. நான் என்ன, நான் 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 வந்து நெகட்டிவ் ஒரு வார்த்தை சொல்றேன், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். ஏன்? அப்ப என்ன வரும்? அல்லேன். ஓகேங்களா? பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. கண்ணன் அப்படின்னா யாரு? நான் இல்ல, நீங்க இல்ல, நான் இல்ல, நீங்க இல்ல. நான் உங்ககிட்ட கண்ணனை பத்தி பேசுறேன். அப்ப கண்ணன் யாரு? படர்கை. சோ படர்கையில வருது. படர்கையில அவன், படர்கையில ஆண்பாலா இருக்கு. அப்ப ஆண்பாலா என்ன வரும்? அல்லன். ஓகேங்களா? மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்ல. மலர்ங்கிறது என்ன? அக்ரிணை. ஓகேங்களா? மலர் அல்லைன்னு இருக்கு. ஓகேங்களா? அக்ரிணையில அல்லை அப்படிங்கிற வார்த்தை வருமா? வராது. ஓகே, என்ன வரும் அப்போ? அன்று வருமா அல்ல வருமா? மலர் அப்படிங்கிறது ஒரு மலர், ஒன்று. அப்ப ஒன்று வந்துச்சுன்னா அன்று வரும். ஒன்று வந்தா அன்று. மலர்கள் அப்படின்னு பல வந்திருந்தா அல்ல. ஓகேங்களா? அடுத்தது சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம்னு இருக்கு. அல்லோம் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நாம், நான் அப்படின்னா அல்லேன், அல்லோம் நாம் வரமாட்டோம், நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல என்ன வார்த்தை யூஸ் பண்றோம்? ஓம். சோ பலர்பால் இருக்குல்ல, தன்மையில பலர்பால சும்மா எப்படி வேணாலும் சொல்லிப்பாங்க. நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள் இதை செய்ய மாட்டோம், நாங்கள் இதை செய்வோம், என்ன சொன்னாலும் ஓம் ஓம் தானே வருது. அப்போ தன்மையில பலர்பால் தான் அல்லோம் அப்படிங்கிறது வரணும். இங்க என்ன இருக்கு? சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லன்னு. சித்தர்கள்னு நான் உங்ககிட்ட நான் சித்தர்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்ப சித்தர் யாரு? படர்கை. சோ படர்கையில வருது. ஓகேங்களா? படர்கையில பலர்பால்ல வருது. அப்ப என்ன வரும்? அல்லர். ஓகேங்களா? அல்லர். ஏன் அல்லர் வரும்? அதுக்குதான் வார்த்தை யூஸ் பண்ணிப்பாங்க. சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லர் அப்படின்னு இருக்கு. சித்தர்கள் வரமாட்டார்கள் என்ன வருதுங்க? ஆர் ஆர் அப்படின்னு வரப்ப என்ன வரும்? அல்லர். ஓகேங்களா? ஆர் ஆவரிசை. ஓகேங்களா? அடுத்தது இது நீங்களே சொல்லுங்க, கமெண்ட்ல போடுங்க. ஹோம்ஒர்க் பகைவர் நீவி அல்லர், இது நீங்களே போடுங்க. ஓகே, சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? சோ அப்படின்னா ஒரு தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள், புத்தகங்கள் என்னது? பலவி. ஓகேங்களா? அக்ரிணையில பல. அப்ப என்ன வரும்? அக்ரிணையில பல அப்படின்னா பல அல்ல, ஒன்று அன்று. ஓகேங்களா? உங்களோடு வருவோர் டேஸ் அல்லோம். இந்த இடத்துல அல்லோம் இருக்கு. இப்பதான் நான் சொன்னேன் அல்லோம் எதுக்கு யூஸ் பண்ணுவோம், எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? படுறகையில பலர்பா இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? உங்களோடு வருவோர் நாம் அல்லோம், இல்ல நாங்கள் அல்லோம். ஓகேங்களா?
மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள். ஹோம்ஒர்க் நீங்களே போடுங்க. ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன. ஹோம்ஒர்க் அக்ரிணை பன்மை. இது உயர்திணை ஒருமை பெண்பால். ஓகேங்களா? ரெண்டும் நீங்களே போடுங்க. ஹோம்ஒர்க் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒர்க் புக்ல ஃபில் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட்ல போட்டு வைங்க. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் வந்து பேட்ச்ல ஆல்ரெடி சென்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, சின்ன பாக்ஸ் இருக்கு. ஓகே, இதையும் ஹோம்ஒர்க் சொன்னேன். இந்த நிலத்துக்கு உரிமையாளர் டேஸ் அல்லை அல்லை அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன வரும்னு போட்டு நீங்களே போடுங்க. ஓகேங்களா? இது ஹோம்ஒர்க், கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இங்க பாருங்க, பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அன்று அப்படிங்கிறது ஒருமைக்கும். ஒருமைன்னா என்ன? ஒன்று. ஒன்றை பத்தி பேசும்பொழுது அன்று யூஸ் பண்ணலாம். பலவற்றை பத்தி பேசும்போது பன்மைக்கு அல்ல யூஸ் பண்ணலாம். இது நம்ம இப்பதான் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்தது இந்த இது பார்த்துக்கோங்க. இதுவும் நமக்கு பல ஒருமை பன்மைகளுக்கு தான் வரும். எத்தனை அப்படின்னு கேட்கிறோம்னு வைங்க. எத்தனை அப்படின்னு கேட்டா அது வந்து கவுண்ட், எண்ணிக்கையை குறிக்கும். எத்தனை அப்படின்னு கேட்டா அது கவுண்ட், எண்ணிக்கையை குறிக்கும். எத்துணை அப்படின்னு கேட்டா அது வந்து அளவை குறிக்கும். ஓகேங்களா? அளவையும் காலத்தையும் குறிக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எத்தனை நூல்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கவுண்டா, அதாவது ஆன்சர் வந்து கவுண்டா இருக்கு. 1 2 3 4 10 12 அப்படின்னு ஆன்சர் கவுண்ட்ல வரும்னா அது எத்தனைன்னு கேட்கணும். ஓகேங்களா? ஆன்சர் வந்துட்டு மெஷர்மெண்ட்ல வருது. 12 சென்டிமீட்டர், 10 லிட்டர் அந்த மாதிரி கவுண்ட்ல வருது அப்படின்னா, ஓகேங்களா, 10 லிட்டர் அந்த மாதிரி கவுண்ட்ல வருது அப்படின்னா, சரி, அந்த மாதிரி அளவு மெஷர்மெண்ட்ல வருதுன்னா எத்துணை. ஓகேங்களா? மெஷர்மெண்ட்ல ஆன்சர் சொன்னா எத்துணை, கவுண்ட்ல ஆன்சர் வந்தா எண்ணிக்கை. ஓகேங்களா? இப்ப பாருங்க, எத்தனை நூல்கள் வேண்டும். இப்ப நீங்க இதுக்கு என்ன ஆன்சர் சொல்வீங்க? 40 நூல்கள் சொல்றீங்க. அப்ப அது என்னது? கவுண்ட்ல வருதா? அப்ப எத்தனை நூல்கள். இப்ப இதே கொஸ்டின், எத்துணை துணி வேண்டும், எத்துணை துணி வேண்டும். அப்ப நீங்க எப்படி சொல்லுவீங்க? 12 மீட்டர் துணி வேண்டும் சொல்லுவீங்க. அப்ப அந்த இடத்துல என்னது? தூ போட்டோம்னா மெஷர்மெண்ட்ல ஆன்சர் வரும். ஓகேங்களா? எத்துணை அளவுல துணி வேண்டும் அப்படின்னா, எத்துணை பெரிய மரம், அப்ப எவ்வளவு பெரிய மரம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு ஹைட் வந்துட்டு ஒரு 5 அடி 6 அடி இருக்கும் அப்படின்னு சும்மா சொல்லுவோமா? அப்ப அது என்னது? மெஷர்மெண்ட். மெஷர்மெண்ட்ல ஆன்சர் பண்ணோம்னா அது என்னது? இது எத்துணை. ஓகேங்களா? தூ யூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, எத்துணை ஆண்டு பழமையானது. இப்ப நம்ம கவுண்ட் தான் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா கிடையாது. மெஷர்மெண்ட் பிளஸ் காலம், இயர். ஓகேங்களா? இயர் சொல்றோம், வருஷம். வருஷங்கிறது என்ன? காலம் தானே. டைமு காலம், டே காலம். எத்துணை மாதம், எத்துணை நேரம், எத்துணை நேரம் ஆகும் படிக்கிறதுக்கு, எத்துணை மாதம், எத்துணை நாட்கள், எத்தனை ஆண்டு, இது எல்லாத்துக்குமே என்னது? துணை.
எத்தனை ஆண்டுன்னு கேட்கக்கூடாது, எத்துணை ஆண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய இதுல இருந்து தான் இலக்கணம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த கரெக்டா பார்த்து கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனைன்னு வந்துச்சுன்னா கவுண்ட், மற்றது எல்லாத்துக்கும் அளவு காலமா இருக்கு. மெஷர்மெண்ட்ல ஆன்சர் பண்ணாலும் சரி, இயர்ஸ், மந்த், டேஸ்ல ஆன்சர் பண்ணா, டைம், மினிட், செகண்ட் இதுல ஆன்சர் பண்ணா என்னது? எத்துணை. ஓகேங்களா? ஓகே. இது ஒண்ணுமே இல்லை, இது வந்து ஒருமை பன்மைக்கான விகுதி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியுது, பூக்கள், புற்கள், மரங்கள் அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி வருதுனால தெரியுது ஒருமையோட சரி அக்ரிணையோட பல பல. ஓகேங்களா? அப்ப பலவின் பால், பலவின் பால். ஓகேங்களா? இதுவும் பலவின் பால் தான். ஏன்னா என்ன இக்கு வரும். ஸோ பூக்கள்லாம் யூஸ் பண்றோம்னு வைங்களேன், இக்கு ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது இங்கு, இங்க என்ன ஒரு மரம், அதுக்கு பல என்ன சொல்றது, பலவின் பல மாத்தணும்னா என்ன பண்ணுவோம்? இங்கு ஆட் பண்ணணும். மரங்கள்னு எழுதுவோம், மரக்கள்னு எழுதுவோமா? இல்ல. ஓகேங்களா? மரங்கள். அடுத்தது பல்லுன்னு இருக்கா, அது என்ன வரும்? பற்கள் அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? கடல், கடல் என்ன எழுதுவோம்? கடல்கள். ஸோ இந்த மாதிரி பிரிச்சு எழுத வேண்டியது. கல்லு, கல் என்னது? கல்லை பிரிச்சோம்னா கற்கள். அடுத்து பாவு பிரிச்சோம்னா பாங்கிறது என்னது? வெண்பா, ஆசிரியப்பா, பாக்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் புற்கள், வாழ்த்துக்கள், சொற்கள், மாதங்கள், கிழமைகள். ஸோ இந்த மாதிரி இது பிரிச்சு எழுதுங்க. இது எழுதாம விடவேணாம். பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படியே பாக்ஸோட கொடுத்துருக்க, தயவு செஞ்சு ஃபில் பண்ணி வைங்க. இப்படி ஃபில் பண்ண ஃபில் பண்ண ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா தான் எக்ஸாம்ல கேட்கறப்ப டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும், என்னைக்குமே மறக்காது. ஓகேங்களா? ஓகே, இவ்வளவுதான். இதோட இலக்கணம் முடிஞ்சிச்சு. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ல கொடுப்பேன். அந்த எக்ஸாம்பிள்ஸையும் டெஸ்ட் எழுதுறப்ப நல்லா போடுங்க. அதுக்கப்புறம் அதை சேவ் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் நான் வந்துட்டு பேட்ச்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி வாகை பேட்ச் அடுத்தது. ஸோ நவம்பர் 3 வந்து ஓப்பன் பண்றேன். லாஸ்ட் டேட் வந்து நவம்பர் 1 சொல்லியிருந்தேன். மண்டே தான் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்றோம். நிறைய பேர் டைம் கேட்டிருந்தாங்க. நவம்பர் 3 ஓப்பன் பண்றேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். But then bye.